வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைய அமானுஷ எபிசோட்ல காரைக்குடிக்கு அருகாமையில் நடந்த அமானுஷ சம்பவத்தை தாங்க முழுமையா பார்க்க போறோம். அப்படி என்னதான் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, 2019 காலகட்டத்துல கர்நாடகா மாநிலத்திலிருந்து காரைக்குடியில இருக்கிற ஒரு அரிசி குடோனுக்கு லோடு ஒன்று வருதுங்க. அது ஓட்டிட்டு வரது யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு லாரி டிரைவர் தாங்க தனியா வந்துட்டு இருக்காரு, சிங்கிள் டிரைவருங்க. அப்படி வந்து அந்த குடோனுக்கு வெளியே வந்து நின்றுட்டு ஓனருக்கு வந்து கால் பண்றாருங்க, அந்த அரிசி குடோன் ஓனருக்கு. அப்படி அவர் கால் பண்ணதுமே அவர் ஓனர் வந்து கீ கொடுத்துட்டு காலையில வந்து அன்லோட் பண்ணிடுவாங்கப்பா, நீ அது வரைக்கும் உள்ளவே ஸ்டே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாருங்க. அந்த குடோனை பத்தி சொல்லணும்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிறதுனால பகல் டைம்ல மட்டும்தாங்க ஆள் இருப்பாங்க. அதுவும் 2019 காலகட்டத்தை வந்து லாக்டவுன் டைம்ன்றதுனால யாருமே இல்லைங்க. அவ்வளோ வந்து ஒர்க்கர்ஸ் கூட வந்துட்டு போறதில்ல. அதனாலதான் நைட் வாட்ச்மேன் யாரும் இல்லாத காரணத்தால இவர் தனியா உள்ள இருக்காருங்க. பெரும்பாலும் லாரி டிரைவருங்க வந்து தனியா நிறைய இடத்துல வந்து தனியா டிரைவிங் போறதும் தனியா ஸ்டே பண்றதும் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனா அந்த குடோன் வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிறதுனால இவர் வந்து இரவு சாப்பாடு வந்து அங்கதாங்க சமைச்சு சாப்பிடணும். அப்படி லாரி டிரைவர் வந்து சமைச்சு சமையல் வந்து சாப்பிட்டு இருக்கும்போது ஒரு அமானுஷ சப்தம் ஏற்படுதுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அவர் நடந்த அமானுஷ சம்பவத்தை தான் அப்படியே நமக்கு ஷேர் பண்ணியிருக்காருங்க. நம்மளோட சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதும் ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணீங்கன்னா மட்டும் தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு. ஆல்ரெடி நம்ம வீடியோட ஸ்டார்டிங் சொன்னது போலவே 2019 காலகட்டம் லாக்டவுன் டைம்ன்றதுனால யாருமே வந்து வீட்டை விட்டு வெளியே வரதுக்கே பயந்துட்டு இருந்தாங்க. ஆனா அப்ப வந்து அத்தியாவசிய பொருட்கள் வந்து தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு இந்த லாரி டிரைவர்கள் வந்து தன்னோட உயிரை பணையம் வச்சுட்டு தன்னோட தொழிலை வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படி வந்து இந்த அமானுஷம் ஏற்பட்ட லாரி டிரைவரான மாரிமுத்து வந்து கர்நாடகா மாநிலத்தில இருந்து காரைக்குடிக்கு வந்து அரிசிகளை வந்து ஏத்திட்டு வராருங்க. 12 வீல் கொண்ட அந்த பெரிய லாரி சிங்கிள் டிரைவரா தான் வராரு. லாக்டவுன் டைம்ல தான் கிளீனர் கூட யாருமே அவைலபிளா கிடைக்கலைங்க. இவர் வந்து தனியா வந்துட்டு அந்த ஓனருக்கு ஃபோன் பண்ணி குடோனுக்குள்ள போயிட்டு லாரியை பார்க் பண்ணிடுறாருங்க. அந்த ஹோட்டல் வந்து பெரும்பாலும் வந்து காரைக்குடிக்கு வெளியே வந்துட்டு பாத்தீங்கன்னா அவுட்டர்ல இருக்கிறனால இந்த அரிசி குடோன் வந்து பக்கம் எதுவும் சாப்பாடு எதுவுமே கிடைக்கலைங்க. ஓனர் வந்து கார்லயே வந்துட்டு சாவி வந்து காருக்குள்ளேயே இருந்து கொடுத்துட்டு கிளம்பிடுறாருங்க. அவரும் இந்த கொரோனா பயத்தால. அதனால இவர் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கி வச்சிருக்காருங்க. வண்டியில லாரியில இருந்திருக்கு, அரிசியெல்லாம் இருந்திருக்கு. உடனே வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே பெரும்பாலுமான லாரி டிரைவர்கள் வந்து வெளியில போகும்போது இந்த அரிசி ஒரு மினி அடுப்பு ஒன்று வச்சிருப்பாங்க. அரிசி பிளஸ் பருப்பு எல்லாமே இருக்கும். அதை வச்சு லாரி ரன்னிங்ல போயிட்டு இருக்கும்போது சமைச்சுப்பாங்க. அவர் அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நள்ளிரவு நேரத்துலயும் இவரு தன்னோட பசிக்காக வந்து தனியா சமையல் செஞ்சுட்டே இருக்காருங்க. அப்படி வந்து குடோனுக்குள்ள ஒரு திடீர்னு ஒரு சவுண்டு ஒன்று கேக்குதுங்க. இவர் தண்ணி பிடிக்க போறாரு அரிசி பருப்பெல்லாம் கழுவுறதுக்காக. அப்படி அந்த குடோனுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது ஒரு பெண்மணியோட அழுகுரல் சத்தம் கேட்ட உடனே என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா உள்ள ஏதாச்சும் ஒர்க்கர் ஏதாச்சும் உள்ள வச்சு பூட்டிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு பயத்துல மொபைல் டார்ச் ஆன் பண்ணி உள்ள யாருமா உள்ள இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே உள்ள போறாருங்க. அந்த குடோன் வந்து ஓப்பன்ல தாங்க இருக்கு. பின்னாடி வந்து பேக் கேட் வந்து சாவி எல்லாமே ஒரு கொத்தா தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க, கேட்டு சாவில இருந்து எல்லாமே. அதை ஓப்பன் பண்ணிட்டு உள்ள போறாருங்க. ஏதாச்சும் உள்ள வச்சுதான் கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க தெரியாம அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் சுத்தி முத்தியும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துடுறாருங்க ரிட்டர்னு. வந்துட்டு இந்த பருப்பெல்லாம் கழுவிட்டு ஒரு குடத்துல தண்ணியும் பிடிச்சிட்டு நேரா வண்டிக்கிட்ட வந்துடுறாருங்க லாரி கிட்ட. அப்படி வந்ததுக்கு அப்புறம் ரிட்டர்ன் வந்து அந்த ஓனருக்கு ஃபோன் அடிக்கிறாருங்க.
என்னங்க இந்த மாதிரி குடோனுக்குள்ள வந்து ஒரு பெண்மணியோட அழுகுரல் சத்தம் வந்து கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி நீ பாட்டுக்கு ஏதாவது சரக்கு போட்டு ஏதாவது உளராதப்பா, நீ லாரியிலே படுத்துட்டு இரு, காலையில ஆளுங்க வந்துருவாங்க வெடிகாலையில எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் வந்து சொல்றாருங்க. இருந்தாலும் டிரைவருக்கு வந்து மனசுல வந்து உறுத்திட்டே இருக்குங்க. 2 டைம் ஃபோன் அடிச்சு சொல்லிடுறாரு. உடனே வந்துக்கிட்டு, தம்பி அது ஒன்று தேவையில்லாத விஷயம், உன் வேலையை மட்டும் பார்ப்ப, உள்ளெல்லாம் யாருமே இல்லப்பா, நான் செக் பண்ணிட்டு தான் வந்தேன், கடைசி நான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிடுறாருங்க ஓனர். அதுக்கப்புறம் இவர் வந்து சமையல் செஞ்சுட்டு உள்ள போயிட்டு கேபின்ல உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா கொசுக்கடின்னு சொல்லிட்டு கீழே வராருங்க. இந்த ஏதாச்சும் இந்த கோணி போய் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேஸ்டேஜ் போட்டு கொளுத்தி விட்டு அந்த புகையை மூட்டி கொசுவலை விரட்டிடலாம்னு சொல்லிட்டு தேடுறாருங்க. அப்படி தேடும் போது மறுபடியும் அந்த பின்னாடி பேக்கெட் வழியா உள்ள போறாருங்க. உள்ள எதுனா அட்டை போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உள்ள போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த அழுகுற சத்தம் வந்து கேட்கறத பார்த்துட்டு இவரு மொபைல் டார்ச் எடுத்துக்கிட்டு இந்த டைம் ஓனருக்கு ஃபோன் பண்ண வேணாம், நம்மளே தேடி பார்ப்போம், உள்ள ஏதாச்சும் ஒரு புள்ளைய ஏதாச்சும் கடத்திட்டு வந்து ஏதாவது வச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தாலும் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் டார்ச் எடுத்துட்டு சுத்தி முத்தி தேட ஆரம்பிச்சாருங்க. ஏன்னா இவர் இந்த இடத்துக்கு வந்து இந்த லோடே இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வர்றாரு. லாக்டவுன் டைம்ன்றதுனால பழைய டிரைவர் இல்லாதனால உள்ள ஃபுல்லா குடோன் ஃபுல்லா தேடி பார்த்துட்டு வந்துட்டு எங்கேயுமே அழுகுரல் சத்தம் வந்து கேக்குது, ஆனா ஆளுங்களே இல்லையேன்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்து வண்டிக்கு வந்துடுறாருங்க. வண்டி வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பேசிட்டு ரிட்டன் வந்து அப்படியே சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்காருங்க. தார்பை கவுரெல்லாம் டைட்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டு லாரியோட வீல்ல வந்து யாரெல்லாம் கம்மியா இருக்கா இல்ல அதிகமா இருக்கான்னு செக் பண்ணிட்டு மறுபடியும் உள்ள அப்படியே நடந்துட்டு இருக்காருங்க. தூக்கமே வரல கொசு கடின்றதுனால. அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் அந்த குடோனோட லாஸ்ட் என்ட்ரன்ஸ்ல வந்து அழுகுற சத்தம் பயங்கரமா கேக்குதுங்க. இந்த டைம் இவர் என்ன பண்றாருன்னா டார்ச் கூட ஆன் பண்ணாம அப்படியே கொஞ்சம் செருப்பெல்லாம் கலத்தி விட்டு தனியா போறாருங்க. உள்ள ஏதோ நடக்குது, நம்ம போய் இப்போ கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேல இந்த குடோன்ல வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து ஃபுல்லா இந்த ஸ்டாக்லாம் அடுக்கி வைக்கிற மாதிரி இருக்குங்க. மேல வந்து ஆபீஸ் மாதிரி இருக்கும். அந்த ஆபீஸுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு மெயின்டெனன்ஸ் ஹவுஸ் மாதிரி இருக்கு. அதுக்குள்ள இருந்து அந்த அழுகுற சத்தம் வரதை பார்த்துட்டு இவர் வேகமா போயிட்டு அந்த கதவை திறந்து உள்ள போறாருங்க. ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறமா அந்த கிட்ட சுத்தி முத்தியும் பார்த்துட்டு லைட்டே அவருக்கு பயமே கிளம்பிடுதுங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, நமக்கு என்னத்துக்கு தேவையில்லாத விஷயம், இதே மனுஷங்களா இருந்தா இந்நேரம் யாராச்சும் வந்திருக்கணுமே வெளியே, என்னாச்சு உள்ள எதுவுமே சவுண்டு மட்டும் தான் கேட்குது, ஆளுங்களை காணுமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் மொபைல் டார்ச் எடுத்துட்டு வேகமா வந்துட்டு வெளியே ஓடி வந்துடுறாருங்க. வந்துட்டு லாரி கேபின்ல போயிட்டு ஷட்டரை ஃபுல்லா ரெண்டு பக்கமும் இறக்கி விட்டு பூட்டு போட்டுக்கிறாருங்க. உள்ளவே ஷட்டருக்குள்ள பூட்டு போட்டுப்பாங்க. அப்படி போட்டுட்டு உள்ள படுத்துக்கிறாருங்க. அப்படி படுத்துட்டே இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மூவி பார்க்க ஆரம்பிக்கிறார். புது இடம் வேற, கொசுக்கடி ஃபுல்லா தாங்க முடியல. ஷட்டரா இருக்கனாலையும் அந்த கொசு உள்ள இருந்த கொசு வந்து கடிக்க ஆரம்பிக்குதுங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா மொபைல் பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டாருங்க. அப்போ வந்து இவரோட வண்டி கீழே யாரும் நடந்து போற மாதிரி இவரோட மொபைல் வெளிச்சத்துல அந்த மிரர்ல பட்டு தெரியுதுங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னா கீழே எழுந்து பாக்குறாருங்க, யாருமே இல்லை. ஒருவேளை அந்த திருடுங்க ஏதாச்சும் வந்திருப்பானுங்களா, தார்பாயெல்லாம் வந்து தார்பாயெல்லாம் கிழிச்சு இந்த அரிசி மூட்டை எடுத்துட்டு போறது வழக்கமாவே இருக்கு எப்பயுமே. உடனே இவர் பயம் கிளம்பிடுதுங்க. ஏன்னா இந்த லோடுல இருந்து ஏதாச்சும் ஒரு மூட்டை குறைஞ்சா டிரைவர் தான் கையில இருந்து காசு தரணும். உடனே இவர் என்ன பண்றாருன்னா ஷட்டரை வந்து ஓபன் பண்ணிட்டு சுத்தி முத்தியும் பார்த்துட்டு மேலே ஏறி பார்த்துட்டு கீழே இறங்கிறாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் கேபின்ல உட்காந்துட்டு இருக்கும்போது இவர் பக்கமே, அதாவது இவர் தலை வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் சைடு வச்சு படுத்துட்டு இருக்காருங்க, இப்போ தலைகாணி வச்சு. ஆனால் கிளீனர் சைடான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வந்து கீழே விழுந்ததை பார்த்துட்டு எலி ஏதாச்சும் ஓடுதாட்டுங்குது அப்படின்னு பார்க்குறாருங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது மறுபடியும் இப்படி படுக்கிறாருங்க. அப்போ வந்து இவரோட கேபின்குள்ளே யாரோ இந்த பக்கம் இந்த பக்கம் நடக்கிற மாதிரி நல்லா ஃபீல் ஆகுதுங்க. அதாவது தள்ளி தள்ளி உட்கார்ற மாதிரி. உடனே இவருக்கு பயம் கிளம்புனதுமே என்ன பண்றாருன்னா மொபைல் டார்ச் ஆன் பண்ணி சுத்தியும் முத்தியும் பாக்குறாருங்க, யாருமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இவருக்கு லைட்டா ஒரு பயம் கிரியேட் ஆயிடுதுங்க. அதுக்கப்புறம் அந்த வேர் ஹவுஸோட இந்த பக்கம் என்ட்ரன்ஸ் கொஞ்சம் பெரிய வேர் ஹவுஸ் தாங்க. இந்த பக்கம் ஒரு ஸ்ட்ரீட் லைட் பக்கம் ஓரம் நிப்பாட்டிடலாம் வண்டியை, நமக்கும் கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு மறுபடியும் வளைச்சிட்டு போயிட்டு அந்த ஸ்ட்ரீட் லைட் ஓரமா வந்து நிப்பாட்டிடுறாருங்க லாரியை. அப்படி போயிட்டு வெளிச்சத்துலேயே இருக்கட்டும் வண்டி, நம்மளுக்கு ஒரு தைரியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போனதும் அதுக்கப்புறம் தூங்குறாருங்க. தூங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா லாரியை சுத்தி யாரோ அழுந்துட்டு ஓடுற மாதிரியே ஃபீல் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் வெடிய வெடிய வந்து பாத்தீங்கன்னா பயத்தோடயே இருக்காருங்க. கரெக்டா ஒரு 3:30 3:45 தோரையுமே வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ரெண்டாவது டைம் வந்து ஓனருக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசும்போதே ஒரு நம்பர் அமைச்சிடறாருங்க. வெடிகால டைம்ல வந்து இந்த மாதிரி அன்லோடிங் பர்சன் வந்து ஃபோன் பண்ணுவாங்கன்ட்டு ஃபோன் அடிச்சு இப்போதான் நாங்கள் கிளம்பி வரோங்க, அதை வந்துட்டே இருக்கோம், நாங்கள் வந்து கூட்ஸ் ஒர்க்குக்காக வந்துட்டோம், மூட்டை இருக்கிறதுக்கு இப்போதான் நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிடுறாருங்க இந்த அன்லோடு பண்றவங்க. சரி சீக்கிரம் வாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வெயிட் பண்ணிட்டே இருக்காருங்க, வந்தால் இந்த மாதிரி நடந்ததை பற்றி கேட்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் லைட்டாக சரி வெடிஞ்சிருச்சு, 4 மணி ரோட்ல வந்து வண்டி போயிட்டு இருக்கு, குடோனுக்கு ஆப்போசிட்ல ரோடு இருந்தனால வண்டி போயிட்டு இருக்கு, சரி தைரியமா நம்ம கீழே இறங்கி போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அந்த பாத்ரூம் சைடு இருக்குங்க, அந்த பக்கம் போறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போதே இவரோட காது பக்கம் வந்து பெருமூச்சு வர மாதிரி ஃபீல் பண்றாருங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னா பயத்துல கீழே அந்த பக்கெட் எல்லாம் கீழே போட்டு ஓடி வந்து லாரிக்குள்ள ஏறிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பயத்திலேயே அப்படியே உட்காந்துட்டே இருக்காருங்க. அப்புறம் அப்படியே படுத்துட்டே இருந்துட்டு லைட்டா கண்ணு மூடிடுறாரு, அப்படியே ஸ்டேரிங் மேல தலையை வச்சுக்கிட்டு. அதுல ஒரு கனவு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணை வந்து இந்த குடோனுக்குள்ள வந்து அடிச்சு கொல்ற மாதிரி, அதாவது வடமாநிலத்த பொண்ணை வந்து அடிச்சு கொன்னுடுற மாதிரி கனவு கண்டாருங்க. உடனே எழுந்து பார்த்த உடனே பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தான் ஓடி இருக்கு, 4:30 ஆயிடுச்சு. உடனே இவர் என்ன பண்றாருன்னா பயத்துல வண்டி போன் எல்லாம் இங்கேயே விட்டுட்டு பயத்திலேயே என்ன பண்ண கேட்டுக்கு வெளியே போய் ரோட்லயே நின்னுக்கிறாருங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 எக்ஸல்ல வந்து இந்த அன்லோடிங் பர்சன் வந்து ஒரு 3 பேர் வராங்க. வந்ததுக்கப்புறம் வண்டி எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே தூங்காம உங்க பக்கமே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க லோடு இருக்கிற வரைக்கும் கூடவே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வயதான இந்த லோடு இருக்கிறதுல வயதானவர் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் மட்டும் கேட்கறாரு என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லைங்க, யாரோ ஒரு பொண்ணு அழுற மாதிரி வந்து ஃபீல் ஆகிட்டே இருந்துச்சு. உள்ள போய் நல்லா 2-3 டைம் பார்த்தா ஓனர் கிட்ட கேட்டா உனக்கு என்னத்துக்கு அந்த தேவையில்லாத வேலைன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நான் வந்து வண்டியிலே வந்து படுத்துக்கிட்டேங்க. அடுத்து காலையில வந்து குளிக்க போறான்னு சொல்லிட்டு போறேன், பின்னாடி வந்து யாரோ மூச்சு காத்து போடுற மாதிரி இருந்து பயத்துல வந்து உட்காந்துக்கிட்டேன். அடுத்து கனவுல இது மாதிரி எல்லாம் வந்துச்சுன்னு சொல்லும் போது அப்பதான் சொல்றாங்க, கிட்டத்தட்ட ஒரு 17-18 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து வடமாநிலத்திலேருந்து அப்ப ஒரு குத்தைக்காக வந்த தொழில குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருந்து ஏதோ ஒரு பிரச்சனையால கொலை செய்யப்பட்டாங்களோ இல்ல தற்கொலையான்னு தெரியலங்க, ஒரு பெண்மணி வந்து உள்ள இறந்து போயிட்டாங்க. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் அதாவது 2 மில்லு ஓனர் வந்து மாறிட்டாங்க. இது 4வது மில்லு தான் இவர் ஓனர். இவருக்கு இந்த விஷயம் தெரியாம கம்மி ரேட்டுக்கு வருதே குடோனு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாங்கிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து இவருக்கே தெரியுது ஓனருக்கு. அதனால தான் இந்த நைட்ல எந்த வேலையுமே வச்சுக்காத இல்லைங்க. ஆனா இந்த லாரி டிரைவர் வந்து உள்ளெல்லாம் போக மாட்டாருன்னு நினைச்சுக்கிட்டு விட்டுட்டு போயிட்டாருங்க கேஷுவலாவே. அதுக்கப்புறம் இது நடந்ததெல்லாம் கேள்விப்பட்ட உடனே தப்பிச்சோம் பொழைச்சோன்னு சொல்லிட்டு லாரி எடுத்துட்டு கிளம்பி போயிட்டாருங்க அந்த லாரி டிரைவர்.